வணக்கம் அன்பு சொந்தங்களே, மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யூடியூப்பால் பல லட்சங்களை இழந்த பெண் தொடர்பாகவே இந்த காணொலியில் பார்வையிட உள்ளோம். இந்தியாவைச் சேர்ந்த நளினி உனாகார் என்ற பெண் யூடியூபில் பணம் சம்பாதிக்க வேண்டும், பிரபல்யம் அடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் புதிய சேனல் ஒன்றை துவங்கி சமையல் வீடியோக்களை பதிவிட்டு வந்துள்ளார். இதற்காக கேமரா, மைக், சமையலறை உபகரணங்கள் போன்றவற்றை சுமார் எட்டு லட்சம் ரூபாய் செலவு செய்து கொள்வனவு செய்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக சுமார் இருநூற்றி ஐம்பது வீடியோக்களை யூடியூப் தளத்தில் பதிவிட்டும் இருக்கின்றார். ஆனாலும் அவர் நினைத்ததைப் போல் சம்பாதிக்கவும் முடியவில்லை, பிரபல்யம் அடையவும் முடியவில்லை. இதனால் விரக்தி அடைந்த அவர் யூடியூப் பக்கத்திலிருந்து அனைத்து வீடியோக்களையும் தற்போது நீக்கியுள்ளார். மேலும் கேமரா, மைக், சமையலறை உபகரணங்கள் போன்றவற்றை விற்பனை செய்ய உள்ளதாகவும், ஆன்லைனில் சம்பாதிப்பதற்கு அதிர்ஷ்டம் தேவை எனவும், அவற்றை முதன்மை வருமான ஆதாரமாக நம்பாமல் இருப்பதே புத்திசாலித்தனம் எனவும் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு செய்திருந்தார்.